ஏம்மா, ஏம்மா, என்ன உடன்பிறப்பையும் காணும், தாய் கிழவியும் காணும், ரெண்டும் எங்கே போச்சுங்க அம்மா?
என்ன வந்துட்டியா நீ? உனக்கெல்லாம் வயிறே பசிக்காதால? அங்க என்ன நிலவால அடிக்கி? வெயில்ல கடந்து இப்படி விளையாடிட்டு வந்துட்டு மணி எத்தனை ஆகுது? காலையில சாப்பாடு மத்தியானம் வந்து நீ சாப்பிட வந்திருக்க.
ஏம்மா, கிரிக்கெட் விளையாடும் போது அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை பற்றி உனக்கு என்னம்மா தெரியும்?
என்னல, எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. எனக்கு கிரிக்கெட்டை பத்தி தெரியும். நீ ஏதாவது என்கிட்ட கேளு, நான் பதில் சொல்றேன்.
ஆமாம், அன்னைக்கு சொன்னதே போதுமா? நக்குல் பாலுக்கு நக்குல் கையில் பால் இருக்கான்னு கேட்க கேட்க வரதானே நீ? நான் கிரிக்கெட்டை பற்றி நல்லா தெரியும், நான் ஒத்துக்கிறேம்மா.
அது நான் உனக்கு தெரியுமான்னு நான் செக் பண்ணி பார்த்தேன். இப்போ என்கிட்ட ஏதாவது கிரிக்கெட்டை பத்தி கேளு, நான் பதில் சொல்றேன்.
மொதல் கொஷின், பவுண்ட்ரினா என்னது?
ஆ, பவுண்டரின்னா எனக்கு என்னன்னு தெரியுமில. பாப்பா புக்ல அவ வச்சு படிச்சிட்டு இருந்திருக்கா. ஏதோ பாண்ட்ரி கோகனட் ட்ரீன்னு என்னதோ படிச்சிட்டு இருந்திருக்கா. பாண்ட்ரினா பனைமரம் தானல?
கிரிக்கெட்டை பற்றி கேட்கும் போது அதில் எங்கம்மா பனைமரம் தான் வந்துச்சு?
நீ தானல சொன்ன பாண்ட்ரி பாண்ட்ரின்னு. அப்ப பாண்ட்ரினா அதானே?
ஏம்மா, அது பாண்ட்ரி இல்லைம்மா, அது பவுண்ட்ரி. பவுண்ட்ரினா 4 ரன்.
எனக்கு இது முதல்ல தெரியும். நான் உனக்கு தெரியுமான்னு செக் பண்ணுனேன்.
நல்லா செக் பண்ணுறேம்மா. சரி, இன்னொரு கொஷின் கேட்கேன். கூகுளினா என்னதும்மா?
ஆ, கூகுளினா எனக்கு தெரியும்ல. கூகுள்னா அந்த செல்லுல வரும்ல, அந்த கூகுளுக்கு தங்கச்சியால கூகுளி.
அம்மா, உனக்கு நேரம் போகலன்னா நானாம்மா கிடைச்சேன்.
ஏம்ல, தப்பால? அப்ப தங்கச்சி இல்லையா, தம்பியா?
ஏம்மா, கூகுளினா அதுவும் கிரிக்கெட்டில் உள்ளதுதாம்மா. அம்மா சாமி, தெரியாமல் உன்கிட்ட கொஷின் கேட்டுட்டேன், என்னை ஆளை விடு.
நான் இப்ப என்ன சொன்னேன்? நான் சொன்னது கரெக்ட் தான். இவன் தான் பெரிய அறிவாளி மாதிரி நம்மள வந்து கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கான்.